தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இந்துக்கள் மற்றும் திருக்கோயில்களுக்கு எதிராக உள்ள திமுகவை விரட்டியடிக்கும் நேரம் வந்துவிட்டது. திருப்பரங்குன்றம் முருக பக்தர்கள் மாநாடு திமுகவிற்கு தோல்வி பயத்தையும் சவுக்கடியையும் கொடுத்துள்ளது. கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுக அரசு கோவில்களை விட்டு விலக வேண்டும். 60 ஆண்டுகளுக்கு முன்பு சேலத்தில் ஒரு விநாயகர் சிலை உடைக்கப்பட்டதன் விளைவு இன்று லட்சோப லட்ச விநாயகர் சிலைகள் தமிழகம் முழுவதும் ஊர்வலமாக செல்கிறது. ஓசூரில் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பேசுகையில் தெரிவித்துள்ளார். நாடெங்கிலும் கடந்த 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதற்காக அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் பின்பற்றப்பட்டு பல்வேறு இடங்களிலும் பொதுமக்கள் பிரம்மாண்ட விநாயகர் சிலைகளை அமைத்து வழிபாடுகள் நடத்தி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து விநாயகர் சிலைகள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக பொதுமக்களின் ஆடல் பாடலுடன் வாகனங்களில் எடுத்து வரப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சுமார் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் அமைத்து வழிபாடுகள் நடத்தப்பட்டதை அடுத்து விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைத்து வருகின்றனர். இதற்காக கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தங்கதுரை தலைமையில் 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவதுடன் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வந்தனர். அதேபோல நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு உதவியாக விரிவான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஓசூர் பகுதியில் இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான சிலைகளை கொடியசைத்து வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கலந்து கொண்டு பேரணியினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் உரையாற்றிய மத்திய இணையமைச்சர், இந்து முன்னணியின் நிறுவன தலைவர் மறைந்த ராமகோபாலன் அவர்களால் தமிழகத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மறைந்த ராமகோபாலனின் முன்னெடுப்பின் காரணமாக அன்று ஒரு விநாயகர் சிலை ஊர்வலத்தில் ஆரம்பித்து இன்று 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளின் ஊர்வலங்கள் நடைபெற்று வருகின்றன. சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்ற திருப்பரங்குன்றம் முருக பக்தர்கள் மாநாடு திமுகவிற்கு தோல்வி பயத்தையும் சவுக்கடியையும் கொடுத்துள்ளது. நாம் கொண்டாடி வரும் விநாயகர் சதுர்த்தியின் விநாயகர் சிலை ஊர்வலங்கள் தமிழகம் முழுவதும் உள்ள பட்டி தொட்டிகளில் இருந்து திமுக அரசின் பல்வேறு தடைகளை தாண்டி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. 60 ஆண்டுகளுக்கு முன்பு சேலத்தில் ஒரு விநாயகர் சிலை உடைத்து ஏற்படுத்திய அவமரியாதைக்கு இன்று 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் தமிழகம் முழுவதும் ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கின்றன என்றார். மேலும் கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுக அரசாங்கம் கோவில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கையாகும்.
ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இல்லை, பக்தி இல்லை என்றால் கோவிலில் உங்களுக்கு என்ன வேலை என்று கேள்வி கேட்டார். எனவே திமுக அரசு கோவில்களை ஆன்றோர்கள், சான்றோர்கள், பக்தி உடையவர்கள் ஆகியோரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அதற்கான நாளும் நெருங்கிவிட்டது. நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி 2026இல் தமிழ்நாட்டில் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அப்பொழுது நமது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று பெருமையுடன் கூறினார்.
கிட்டத்தட்ட 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் மாநாடு, அவ்வளவு பேர் கூடி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி திமுகவுக்கு தோல்வி பயத்தையும் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சவுக்கடியும் கொடுத்தது நம்மளுடைய முருக பக்தர்களுடைய மாநாடு. இந்த முருக பக்தர்கள் மாநாடு
நம்முடைய காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள், நம்முடைய இந்து முன்னணியினுடைய நிர்வாகிகள், இந்து இயக்கங்கள் எல்லாம் இணைந்து இந்த முருக பக்தர்களுடைய மாநாடு திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு சொந்தம். திருப்பரங்குன்றத்தினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக என்றைக்கும் நீதிமன்றத்திற்கும் வெளியே கூட நீதிமன்றத்திற்கும் உள்ளேயும் பெரிய அளவில் சட்ட ரீதியான போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பது நம்மளுடைய இந்து முன்னணி. தடுப்பதற்காக நம்மளுடைய இந்து முன்னணி அங்கு களத்தில் நின்று பல்வேறு சமரச முயற்சிகள் செய்து அந்த கட்டாய மத மாற்றத்தை மக்களிடத்தில் வலியுறுத்தியதன் மூலம் கட்டாய மத மாற்றத்தை தடுத்து நிறுத்தியதில் மிக முக்கியமான பங்கு நம்மளுடைய இந்து முன்னணிக்கு இருக்கிறது. அதே போல நம்மளுடைய பக்கத்தில் வேலூர் கிட்டத்தட்ட 400 வருஷம் பூட்டியிருந்த கோயில் ஜலகண்டேஸ்வரர் கோயில், சிவன் கோயில். அந்த கோயில் 400 வருஷம் பூட்டியே இருந்தது, எந்தவித பூஜையும் நடைபெறாமல் இருந்தது. இந்து முன்னணி தலையிட்டு இந்து முன்னணி தொடர்ந்து போராட்டங்களால் இந்து முன்னணி தொடர்ந்து மக்களிடத்துல அந்த கோரிக்கையை எடுத்து சென்றதன் விளைவாக இந்த ஜலகண்டேஸ்வரர் கோயில் 400 ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்டு அங்கு பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறதுனா அதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்மளுடைய இந்து முன்னணி. இந்து முன்னணியுடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நம்மளுடைய இந்து முன்னணியினுடைய இந்த இயக்க தலைவர்கள் தியாகம் போற்றப்பட வேண்டும். இது தியாகத்தால் வளர்ந்த இயக்கம். கோவை சசிகுமார், வீரகணேஷ், நம்முடைய சேலம் ஆடிட்டர், சென்னையில் வெள்ளையப்பன், பாடி சுரேஷ், நம்முடைய வேலூர் அரவிந்த் ரெட்டி, அதே போல பேராசிரியர் பரமசிவம், திரு ஸ்ரீதர், இப்படி எண்ணற்ற தலைவர்களை தியாகம் செய்து வளர்ந்த இயக்கத்தின் அந்த தியாகத்தினுடைய விளைவை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்த தியாகம் இன்றைக்கு இந்து நம்மளுடைய மக்கள் இன்றைக்கு இங்க மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த எழுச்சியை காட்டிக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இவர்களெல்லாம் தியாகம் செய்திருக்கிறார்கள். தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட நம்மளுடைய இவர் வீர மறவர்கள். அவர்களுடைய கனவு, அவர்களுடைய லட்சியம், அவர்கள் எந்த லட்சியத்திற்காக போராடினார்களோ அந்த லட்சியத்தை நாம் அடைகின்ற நேரம் இந்த நேரம் வந்திருக்கிறது. அதற்காக தான் அதனுடைய வெற்றி தான் நாம முருக பக்தர்களுடைய மாநாட்டில் பார்த்தோம். ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நாம் பார்த்தோம். சகோதரர்களே, இன்றைக்கு நாம் கணேச சதுர்த்தி என்று சொல்லும் கிராமமாக ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் விநாயகர் ஊர்வலங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தடைகளை தாண்டியும் கூட, இன்றைக்கு திமுக அரசாங்கத்தினுடைய தடைகள் எல்லாம் தாண்டியும் கூட இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இதே போலதான் வெள்ளையர்களுக்கு எதிராக சுதந்திர போராட்டத்துல மிக முக்கிய பங்கு வகித்தது நம்மளுடைய விநாயகர் ஊர்வலங்கள். பால கங்காதர திலகர் அவர்கள் விநாயகர் ஊர்வலங்களை தொடங்கி சுதந்திரத்திற்காக நம்மளுடைய வெள்ளையர்களுக்கு எதிராக விநாயகர் ஊர்வலங்களை தொடக்கி வைத்தார்கள். அன்றைக்கு தொடங்கி நாம் சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட இன்றைக்கு நம்மளுடைய தமிழகத்துல எல்லாரும் சொல்லுவாங்க, தமிழகத்துல இன்றைக்கு விநாயகர் நம்மளுடைய சேலம், இப்போ நான் சொல்லும்போது நம்மளுடைய மாவட்டமும் அப்போ ஒருங்கிணைந்த சேலமாக இருந்தது. சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி இது எல்லாமே ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தது. அப்ப சேலத்துல ஒரு விநாயகருக்கு அவமரியாதை ஒரு விநாயகரை அவர்கள் விநாயகரை உடைத்தார்கள். ஆனால் ஒரு விநாயகர் உடைத்தது இன்றைக்கு கிட்டத்தட்ட 60 வருடத்திற்கு பிறகு 1 லட்சம் விநாயகர்கள், 2 லட்சம் விநாயகர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு கிராமந்தோறும் மூலை முடுக்கெல்லாம் கூட விநாயகர் ஊர்வலங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னா பல்வேறு தடைகளை அவர்கள் சொன்னாங்க. சகோதரர்கள்லாம் பேசும்பொழுது கோயில்கள்ல எப்படி கோயில் நிலங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள், கோயில் வருமானங்கள் எப்படி மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, கோயில் நிலங்கள் எப்படி சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது, கோயில் நிலங்களுடைய வாடகைகள் எப்படி மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் சொன்னார்கள். நம்மளுடைய கோரிக்கை, கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுக அரசாங்கம் கோயில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் நாம் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஆன்மீகத்தின் மேல நம்பிக்கை இல்லை, பக்தி இல்லை, அப்ப கோயில்ல உங்களுக்கு என்ன வேலை என்பதுதான் நம்மளுடைய பக்தர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தமிழக அரசாங்கம் கோயில்களை சான்றோர்களிடத்திலும் ஆன்றோர்களிடத்திலும் பக்தி உள்ளவர்களிடத்திலும் ஒப்படைக்க வேண்டும். அதற்கான நாளும் நெருங்கிவிட்டது. சகோதரர்களே, நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியானது 2026ல நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு தமிழ்நாட்டில். அப்பொழுதெல்லாம் நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறும். நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த திமுகவை இந்த இந்து எதிராக, <clears throat> மக்களுக்கு எதிராக, கோயில்களுக்கு எதிராக இருக்கின்ற திமுகவை விரட்டி அடிக்க வேண்டிய நேரமும் வந்திருக்கிறது. சகோதரர்களே, இந்த அருமையான நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய விநாயக சதுர்த்தி வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறும். మీకు అందరూ కూడా వినాయక చతుర్థి శుభాకాంక్షలు చెప్పుకున్నాను. అందరూ బాగున్నారా?
జై బలో భారత్ మాతా కీ.